வணக்கம், welcome to Maya's Kitchen. இன்றைக்கி மேஜிக்கல் பிங்க் லெமன் ஜூஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எப்படி மேஜிக்கல் லெமன் ஜூஸ் பேர் வந்ததுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அஞ்சு கிரேப்ஸ் இருந்தால் போதும், லெமன் ஜூஸ் இந்த கலரில் மாறிடும். லெமன் ஜூஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சப்ஜா சீடை ஊற வச்சுக்கலாம். இதோட சப்ஜா சீட் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல் தான், விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. இது ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். இன்றைக்கி பண்ணுற லெமன் ஜூஸோட ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கிரேப்ஸ் தான். அஞ்சு கருப்பு கிரேப்ஸ் எடுத்துருக்கிறேன். இதை மிக்சர் ஜாரில் சேர்த்து தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு லிட்டரு ஜூஸ் பண்ணுறேன். மீத நாலு கப் தண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. சில்லுன்னு தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடவே நம்ம ஊற வச்சிருக்க சப்ஜா சீடையும் சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு சிட்டிகை உப்பு, சாட் மசாலா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இதில் இஞ்சி புதினா சேர்க்கணுன்னா கூட விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியோட கலர் பார்த்தீங்கன்னா லைட் பிங்காக இருக்குது பாருங்கள். ஒரு லிட்டர் ஜூஸுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லெமனோட ஜூஸ் தேவை இருக்கும். ரெண்டு லெமனோட ஜூஸை இதில் சேர்க்கையுமே அந்த மேஜிக் நடக்க ஆரம்பிச்சிரும். ஜூஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான பிங்க் கலருக்கு மாற ஆரம்பிச்சிரும். ஃபஸ்ட் நம்ம கிரேப்ஸை மட்டும் அரைச்சி கலந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி எந்த அளவில் லைட் கலராக இருக்குது பாருங்கள். லெமன் ஜூஸ் சேர்க்கையும் தான் அந்த மேஜிக் நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஜூஸில் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸோட ஃப்ளேவர் எதுவுமே இருக்காது, கலர் மட்டும் தான் கொடுக்கும். அது மாதிரி ஒரு லிட்டருக்கு அஞ்சு கிரேப்ஸே போதுமானது. யாரெல்லாம் அந்த ஜூஸை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பர்த்டே பார்ட்டிக்கெலாம் welcome ட்ரிங்காக கொடுக்க இது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.